ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முயல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம் பழசு. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் போய் அதை பாருங்கள். அதில் வந்து எல்லா சம்மந்தப்பட்ட முயலோட எல்லா சம்மந்தப்பட்ட வீடியோவும் அதில் இருக்குது. இப்போ முயலுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கணும், அதே மாதிரி அது தீவனம் பெல்லட் ஃபீட்ஸ் வேணும்னா அது எங்கே வாங்கணும், அதே மாதிரி நம்மளோட முயலுக்கு என்னென்ன நோய்கள் வரும், அந்த நோய்கள் வந்தால் என்னென்ன மெடிசன் கொடுக்கணும் முதற்கொண்டு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முயல் வளர்க்குறத வந்து நீங்கள் ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக ட்ரைனிங் போயிட்டு தான் பண்ணணும். ஆக்சுவலாக அப்போ தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டு செய்ய முடியும். அந்த மாதிரி ட்ரைனிங் எங்கே கிடைக்கும், யார் கொடுக்குறாங்க, எப்போ கொடுக்குறாங்கன்ற தகவலும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ கீழேயே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு ட்ரைனிங் எப்படி, என்ன மாதிரி கிடைக்கும், எங்கேருந்து கொடுப்பாங்கன்ற தகவலை நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.